அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய vastu tips tamil சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கொஸ்டின் தான். இது வந்து ஒரு பொதுவான டவுட்டாக இருக்கிறதுனால தான் அதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். உமா வெங்கட்ராமன் அப்படிங்கிறவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்களுடைய ஹவுஸ் வந்து வெஸ்ட் டைரக்ஷன், அதாவது மேற்கு பார்த்து ஒரு வீடு வச்சுருக்காங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே வந்து அந்த மேற்கு சென்டரில் வந்து ஒரு கேட் வந்து போட்டிருக்காங்களா. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேட் வந்து போடுறதுக்கு எங்கே கொண்டு போக போகிறாங்க, சவுத் வெஸ்ட்டில், அதாவது கார் வர்றதுக்காக தென்மேற்கு பகுதியில் ஒரு கேட்டு போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கரெக்டானு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ மேற்கு பார்த்த ஒரு வீடு வந்து கட்டியிருக்கீங்க. இதுக்கு ஒரு கேட்டை கொண்டு போய் தென்மேற்கு, அதாவது கன்னி மூலை நைருதி மூலைன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல ஒரு கேட்டை போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அது வந்து பெரிய தப்பு. வாஸ்துவை பொறுத்தவரையில் ரொம்ப தப்பு அது. அந்த இடத்துல ஓப்பனிங் அப்படிங்கிறது வரவே கூடாது. ஸோ வந்து இது தவறான ஒன்று. இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் தென்மேற்கு பகுதியில் கேட் வந்து வரவே கூடாது. ரெண்டும் தப்பு தான். இப்போ இந்த மேற்கு பார்த்த வீட்டுக்கு தென்மேற்கில் வந்து கேட்டு வருது அப்படின்னா அது யாரை பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை வந்து பாதிக்கும். அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். நான் வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக அதை டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு எனக்கே கஷ்டமாக இருக்கிறதுனால நான் சொல்லலை, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை நான் வந்து சொல்கிறது வந்து உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோக்கள்லாம் சொல்கிறது கிடையாது. நம்ம வந்து படிக்கும்போது அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக சொல்ல முடியாததுனால இன்டைரக்டாக இந்த மாதிரி சொல்கிறேன். அது வந்து ஆண்களுக்கு சரியானது கிடையாது. அது வந்து பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி மேற்கு பார்த்த வீட்டில் தென்மேற்கு பக்கத்தில் ஓப்பனிங் வந்துடுச்சு, திறந்திருந்து அப்படின்னா இதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அப்படியே அதை தென்மேற்குக்கு பதிலாக வடமேற்கில் நீங்கள் கேட்டு போட்டுக்கலாம். அது வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். அதாவது மேற்கு சைடில் இருக்கக்கூடிய வடமேற்கு அந்த இடத்துல நீங்கள் வந்து கேட்டு போட்டிங்கன்னா அது வந்து வாஸ்து சரியாக வந்து இருக்கும். இது வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதே மாதிரி பொதுவான டவுட் வாஸ்து சம்மந்தப்பட்டது இருக்குது அப்படின்னா நம்ம வீடியோக்கெல்லாம் கமெண்ட்டில் வந்து கேட்கலாம், நம்ம வந்து வீடியோ போடுவோம். இந்த வாஸ்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நான் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் vastu tips tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.